இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இது கோர்ட்டு தீர்ப்பா இருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இது என் அப்பன் முருகனோட தீர்ப்பு அது சரி இனிமே வரமாட்டா ஹம் எல்லாம் படுத்து தூங்கு நான் தூங்குடா எப்பா என்ன சாசா என்ன உத்துக்காள சொல்லு ஏன் உசரியே காப்பாத்துன உடனே நான் வெறும் கையோட அனுப்பலாமா என்ன அவ்வளவு கல்லஞ்ச காரீங்கன்னா அதுல ஒண்ணு வேண்டாதா இல்ல என்ன வேண்டாம் நீ வேண்டாம் எல்லாம் சொல்லப்படாது சொன்ன கேட்கவும் போற ஹம் சரி உன் இஷ்டம் ஒண்ணு கொடு பாயத்தரேன்

அந்த கிழவிக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயி நாளைக்கு நம்ம தலை தானே உருள உருள்றதுக்கு முன்னால இந்த விபூதியை நெத்தியில பூசிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உருளுங்க அப்படியா எந்த கோயில கோவில் இல்ல மாப்பிள இது குடும்ப விபூதி இனிமேலாவது உங்க ரெண்டு பேருக்கு நல்ல புத்தி வரட்டும்னு ராக்காய் கிழவி தான் கொடுத்துட்டான் என்ன கிடா ஓமா கிழவிக்கு கேஸ்ல ஜெயிச்சுட்டாங்கிற திமுறா முதல்ல அவளை ஊற விட்டு விரட்டினா தான் சரியா வரும் நீங்களும் ஒவ்வொருத்தரையும் வாயால் தான்டா விரட்டுறீங்க இப்படித்தான் அந்த முத்துக்காலைய ஊற விட்டே விரட்டணும் யார் வேலை கொடுக்கூடாதுன்னு சொன்னீங்க அந்த ராக்காய் கிழவி வேலையும் கொடுத்து வீட்டோட வச்சுக்கிட்டா போறம் போக்க பார்த்தா அவங்க தான் நம்ம ஊரை விட்டே விரட்டுவாங்க போல தெரியுது என்ன மாமா கொண்டு போன தக்காளி எல்லாம் திருப்பி கொண்டு வர ஜூஸ் புடிஞ்சு குடிக்கலான் தக்காளியா பீத்த தக்காளி விளையாடாத மாமா பரமசிவம் வண்டியில போட்டு காசு வாங்கிட்டு சொன்ன அவன் வண்டியில எங்க போடுறது கொடுத்த அட்வான்ஸ் திருப்பி கேட்கறான் சரக்கு சுத்தம் இல்லாம திருப்பி அனுப்பிட்டான்ப்பா அப்படியா சொன்னாவே அப்படித்தான் சொன்னான் இனிமே அவன் தலையில என்னால அவனுக்கு தக்காளி அனுப்ப கூடாது ஏமா அவனுக்கு சரக்கு அனுப்புறேன் பாக்குறேன் ஓ நல்லா பாக்கலாமே முத்துக்காலதான் சரக்கு கொண்டு போய் வண்டி வண்டியா இறக்கிட்டு இருக்கான் அது என்னப்பா அவன் தோட்டத்து தக்காளி மட்டும் பாக்குறதுக்கு நல்ல தள தளன்னு ஆப்பிள் மாதிரி இருக்குது சாம்பிளுக்கு நானே காசு கொடுத்து ஒரு கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அந்த கூடை மட்டும் இறக்கி இது தக்காளி இது தக்காளி இருக்கு திரும்பி உட்காந்து சொல்ல வைக்க மேல அவனுக்கு அவன் விவசாயத்துல இருந்து வியாபாரம் வரைக்கும் நமக்கு போட்டியா வந்துட்டு இருக்கான் இதுக்கு காரணமே நீங்க தான் தாத்தா பின்ன ஊர் பேர் தெரியாத கூட்டி வந்து நீ தானே பின்ன யாரையும் சொல்ல முடியும் நம்ம ஊர்ல இருக்கிற வேலைப்ப சொல்ல முடியும் அவன் பொழுப்புக்கு அவன் நம்ம கையு யாருக்கு பாத்திரியும் இத்தனைக்கு காரணம் அவனை வெடி வச்சா கூட கிளப்ப முடியாது அந்த அளவுக்கு வர ஆத்திரத்துக்கு இத்தனைக்கு காரணம் நீ தானே ஒன்ன நான் சும்மா விட மாட்டேன்

நடந்து நடந்து போச்சு என்னன்றா இத காசாக்கனதா சோர் போடுவேன் சொல்லிடுச்சு ஆ உடனே வாங்குறாங்க இத ஆளுக்கு பாதி கொடுத்து கோமண ரெண்டு பேரும் இப்போ காசாக்கனவளோதானே அம்மா ஏன் மார்பு 1 ரூபாய் 2 ரூபாய் 1 ரூபாய் 2 ரூபாய் 1 ரூபாய் முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு தக்காளியா ஏ

மனுஷன் திங்குறதுதான் தினம் திங்குறேன் இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து வியாபாரம் எப்படிறாங்க அரை கடறாங்க இப்போ வயிற்றுச்சல் கிடப்பாரு மாமெண்ட் கூட மரியாதை கொடுக்காம இதெல்லாம் வித்துட்டு வந்தால்தான் உனக்கு மூணு வேளை சோறுன்ட்டானு இவ்வளையும் காளி பண்ணனும் அவ்வளவுதானே எப்படா முடியே என்னாலேயே முடியல உன்னால முடியுமா நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க உங்க கண்ணு முன்னாடியே அஞ்சே நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிடுறேன் எப்படுறா பாருங்களேன் எப்படிங்க வெச்சே ஒரு குள்ள என்ன பிச்சை எடுக்க சொல்றியா ஆஹ் உருவன பலிக்காதீங்க அங்க வேடா

பழனிக்கு நீ எப்படி சொன்ன போகும் சொன்னுல மாட்டிக்கிட்டு நிக்கி தையே மாந்தோ பூ தந்த மாட்டிக்கிட்டு நிக்கி தையே மாந்தோ பூ தந்தைய